ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஒரு அதிசயமான எனக்கு நடந்தது இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு. நேற்று என் பையன் கிரிவலம் அம்மா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கிரிவலம் சுற்றுறதுக்கு ஃபஸ்ட் டைமு போயிருக்கான் என் பிள்ளை. போயிட்டு அவன் கிரிவலம் அம்மா வந்து நடக்க முடியாது, ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க. தம்பி மற்றவங்க கூட போயிருக்கான், கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நடந்துக்கிட்டே போகும்போது அவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த லிங்கத்தை வந்து பார்த்துருக்கான். பார்த்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சர்ப்ரைஸாக வந்து அவனுக்கு சாப்பிட சொல்லி கொடுத்து அனுப்பிச்சேன் நான். சாப்பாடு டிஃபனு நடுவில் ஏதாவது சாப்பிட்டு பசிச்சான்னு அம்மா கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க 100 ரூபா, நான் 200 ரூபா கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அதை வந்து என்ன பண்ணியிருக்கான், 300 ரூபாய்க்கு இந்த சிவலிங்கம் அங்கே பார்த்துட்டு எனக்காக வாங்கிட்டு வந்தான் என் பிள்ளை. பாருங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே வந்து இந்த கருவறைக்கு செய்வாங்கள்ல, அந்த கடையில் போய் பார்த்துருக்கான். பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க, அம்மா அபிஷேகம்லாம் பண்ணணும்டா, எல்லாம் பண்ணணும்டா, அதெல்லாம் எங்கள் அம்மா பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு தைரியமாக வாங்கின்னு வந்துட்டுருக்கான். எனக்கே ஒரே ஆச்சரியம். தைப்பூசம் நேற்று, அதுவும் இல்லாமல் ப்ளஸ் வந்து பௌர்ணமி எல்லாமே சேர்த்து நம்ம அப்பா வந்திருக்காரு இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு. அவரை தான் இன்றைக்கி அழகாக தண்ணியில் குளிப்பாட்டிட்டு, பாலில் குளிப்பாட்டிட்டு, பூவெல்லாம் வச்சுட்டு அழகாக குளிப்பாட்டி வச்சுட்டேன். அப்புறம் விபூதியை வச்சு நல்லா போட்டு அபிஷேகம் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே அலங்காரம் விபூதியிலேயே விட்டுட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ரொம்ப தைப்பூசத்தன்னைக்கு நம்ம பௌர்ணமியும் தைப்பூசமும் ரெண்டும் சேர்ந்தா வந்த மாதிரி இருக்கா, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம செடி ஒன்று வச்சுருக்கேன், வில்வம் செடி. அதில் ஒரு வில்வம் பறிச்சிட்டு வந்துட்டு கொஞ்சமாக பூ இருந்தது, அந்த பூ கொஞ்சம் பிச்சு போட்டு ஒரு வில்வம் பறிச்சிட்டு வந்து அப்பாவுக்கு வச்சாச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் மைண்டெல்லாம் வந்து ரொம்ப வந்து என்னை தேடி வராங்க எல்லாம். அம்மா வராங்க, வாராகி அம்மன், நம்ம அப்பா வராங்க. என்னைய ரொம்ப பிடிச்சிச்சின்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான் நினைக்கிறேன். நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு போய் கோவிலுக்கு போயிட்டு, நம்ம சிவன் கோயில் இருக்கார் இல்லைங்களா, அங்கே கோயில் போயிட்டு நம்ம சிவன் அப்பா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் விளக்கு போட்டுட்டு, விளக்கு போட்டு நல்லா கும்பிட்டுக்கிட்டு, அப்பா நீ வந்திருக்க, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன், என்னையும் நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு நல்லபடியாக நான் என்னை வச்சுட்டு இரு நான் வேண்டிக்கிட்டு, நேற்று வந்து தைப்பூசத்துக்கு பண்ணியிருந்தாங்க போல இருக்குது. சூப்பராக இருந்தது அலங்காரம். இங்கே பாருங்கள், முருகர் வள்ளி தேவயானை வச்சிருக்காங்க உற்சவமாக, சூப்பராக இருந்துச்சு. அந்த சைடு சிவன், அங்கே நடராஜர் காமிக்கிறேன் இருங்க. இவர் முருகர் பாருங்கள், அவ்வளோ அழகு முருகர். அப்பா எங்கே இருந்தாலும் எங்கள் அண்ணன் அழகு அழகு தான் இல்லை. வா, இவங்க நடராஜரை காட்டுறவாங்க. இவங்க தான் நடராஜ பெருமாள். செமையாக செஞ்சுருக்காங்க போல இருக்கு. நேற்று நான் போகல, இன்றைக்கி தான் போயிருக்கேன். நேற்று இங்கே கோயில்லையே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதனால் அப்பாவை இன்றைக்கி ஒரு விசிட் பண்ணிட்டேன்.